ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து அரைக்கீரையை வச்சு பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு கட்டு அரைக்கீரையிலேயே நமக்கு வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் வரும். அதனால் உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தக்க நீங்கள் கீரை கட்டு வாங்கிக்கோங்க. நான் ஒரு கட்டு வச்சு தான் செய்ய போகிறேன். ஒருத்தங்க இல்லைன்னா ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கலாம். இதோடைய காம்பு நல்ல இலைகளை மட்டும் நல்லா அப்படி கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ இது தாளிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இந்த கீரையை வந்து நல்ல தண்ணியில் ஒரு ரெண்டு டைம் இல்லை அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் மண் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு டைம் தண்ணியில் அலசி நான் ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த கீரை செய்யறதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக கலர் ஷேட் ஆகிற அளவுக்கு வதக்குனா போதும். வெங்காயம் அப்படி இந்த ரொம்ப ப்ரௌனாக மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம்ல அரைக்கீரை, அதையே அதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கழுவும் கழுவுன கீரை கூடயே கொஞ்சம் தண்ணியும் இருக்கும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா இது கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போது இந்த வெங்காயம் இந்த கீரை எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் டு கொஞ்சம் ஹை இந்த ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ஓரளவுக்கு சுருண்டு வர வரைக்கும் அந்த ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கலந்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா உடனே அடியில் இலை பிடிச்சி அப்படி ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த சூட்டுக்கு இந்த இலை அப்படியே சுருங்கி நம்ம எவ்வளோ போட்டோமோ அதை விட கம்மியாயிடும். அட சட்டி ஃபுல்லாக அந்த கடாய் ஃபுல்லாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா உடனே சுருங்கிரும். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கலந்தாச்சு. பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்குது. ஒரு கட்டு நம்ம கீரை எடுத்தால் இவ்வளோ தான் நமக்கு கீரை பொரியலுக்கு வரும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு கீரை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுலேயே தண்ணி இருக்குன்றதுனால நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா வெந்து வர்றதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு தட்டு வச்சு மூடிக்கலாம். அடுப்பு வந்து ஒரு மீடியம் லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு தட்டு வச்சு மூடிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்குது. கீரை நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு ஜீ உடம்புல ஜீரணமாகும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. இதில் கொஞ்சமாக ஆயில் ஆயிலும் தண்ணியும் இருக்குது. அதெல்லாம் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அதில் இருக்க தண்ணி ஆயில் எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் நான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோந்தான், அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரைக்கீரை நம்ம உடம்புக்கு ரொம்பவும் சத்து மிகுந்தது. அதனால் நீங்களும் வாரத்தில் இல்லைன்னா ஒரு முறை செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.